ஹாய் மகளே, இப்போ வந்து தொட்டா சிணுங்கி கட்ட போகிறேன். இங்கே வந்து பாருங்கள், இந்த இலைய வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது. இப்படி பண்ணால் க்ளோஸ் ஆயிரும், அதே க்ளோஸ் ஆயிரும். இங்கே பாருங்கள், ஆக்சுவலி அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டாலே அதே அப்படியே மடிச்சுக்கும் அதையே. சரி, ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு வர சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வரவு மறக்காமல் லைக்காக போட்டுக்கோங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எங்கன்னா அங்கே பாறை மேலே ரெண்டு பேர் உக்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சரான இடமா இருக்குது. வந்தது வந்துட்டோம், திருப்பி அப்படியே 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 ரிட்டர்ன் போயிடலாமா? அவங்க ஏதோ துணி துவைக்கிறாங்களாட்டுங்குது. ஆக்சுவலி இந்த இடம் பச்சுன்னு இருக்குது. ஓகே, மறக்காம நம்ம செல்ஃபி எடுக்கலாமா? ஓகே, நம்ம சேனலுக்கு வர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் லைக்காக போட்டுக்கோங்க. ஓகேவா? அந்த இடத்துல வந்து ரெண்டு செல்ஃபி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏ ஏரியா அப்படி சூப்பராக. ஓகேவா?